இசைஞானி அவர்களின் இசை நிகழ்ச்சி ஒன்று Dubai இல் நடந்தது. ஏராளமான ரசிகர்கள் அதை பார்த்து ரசிச்சாங்க. அந்த நிகழ்ச்சியில நிறைய ஹைலைட்ஸ் இருந்தது. பட் இப்போ நீங்க பார்க்க போறது SPB Chithra ரெண்டு பேரும் இணைந்து மேடையில பாடின ஒரு பாடல். அதே மாதிரி அதை தொடர்ந்து இளையராஜா அவர்களுக்கும் SPB அவர்களுக்கும் நடந்த ஒரு கான்வர்சேஷன், உரையாடல் நீங்க இப்போ பாருங்க.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்துருச்சு வெட்கத்தை விட்டு, பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்துருச்சு வெட்கத்தை விட்டு, பேசி பேசி ராசியானதே, மாமன் பேர சொல்லி சொல்லி ஆளானதே, ரொம்ப நாளானதே.
ஆஹா. ம்ஹும். பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்திருக்கு வெக்கத்தை விட்டு, பேசி பேசி ராசியானதே. மாமன் பேர சொல்லி சொல்லி ஆளானதே, ரொம்ப நாளானதே. மாலை இளங்காத்து அள்ளி இருக்கு, தாலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு.
இது சாயங்காலமா மடி சாயும் காலமா,
முல்லைப்பூச்சூடு மெல்லப்பாய் போடு,
அடவாட காத்து சூடு ஏத்துது.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்துருச்சு வெக்கத்தை விட்டு.
பேசி பேசி ராசியானதே, மாமன் பேர சொல்லி சொல்லி ஆளானதே, ரொம்ப நாளானதே.
ஆத்துக்குள்ள நேத்து ஒன்ன நினைச்சே, வெக்க நேரம் போக மஞ்ச குளிச்சே.
கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா, இல்ல முதுகு தேய்க்கவா?
அது கூடாது, இது தாங்காது.
சின்ன காம்பு தான பூவ தாங்குது.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்துருச்சு வெட்கத்தை விட்டு.
பேசி பேசி ராசியானதே, மாமன் பேர சொல்லி சொல்லி ஆளானதே, ரொம்ப நாளானதே.
ஆளானதே, ரொம்ப நாளானதே.
நண்பர்களே எல்லோருக்கும் வணக்கம். இங்கே நிறைய பேர் அவங்க இது பண்ணுற ஆர்டிஸ்ட் இருக்கும்போது நம்ம பேசக்கூடாது. ஆனால் சந்தோஷம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால பேசலாம்னு நினைக்கிறேன். என் நண்பன் இந்த இந்த மாதிரி ஒரு ஆர்கெஸ்ட்ரேஷன் அரேஞ்ச்மெண்ட் வேறு யாராவது பண்ண முடியுமா? It's highly impossible. This is one of the finest musicians ever this country has produced. I feel very proud singing. அவர் அவர் அவரோட செஞ்சு வேலை செய்கிறதுல எனக்கு அவ்வளோ சந்தோஷம். நாங்கள் பால்ய சிநேகிதர்கள், நாங்கள் எல்லாம் சேர்ந்து செய்யாத நிகழ்ச்சி கிடையாது. இந்தியாவில் க கல்கத்தாலேருந்து கன்னியாகுமரி வரலாம் எத்தனையோ நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கிறோம். But this is something extraordinary. இந்த ஜீனியஸ்க்கு வந்து நம்ம என்ன செஞ்சாலும் கூட ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். One of the finest and greatest composers ever this con our country has seen. Give him a big round of applause, ladies and gentlemen. God bless you.
அப்படியெல்லாம் ஒரு உணர்ச்சி வசத்தில் அவர் ஏதோ சொல்லிட்டு போனார். அப்படியெல்லாம் என்னை பற்றி நான் நினைக்கிறதே இல்லை.
சத்தியமாக நான் சொன்னது உண்மை, உணர்ச்சி வசமே கிடையாது. மைக் நான் எங்கிட்ட இருக்கேன்.
இந்த இந்த நாட்டில் வந்து எவ்வளோ பெரிய கம்போசர்ஸ் எல்லாம் இருந்திருக்காங்கன்னா, அப்படி இருபத்தி நாலு மணி நேரமும் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய genius கம்போசர்ஸ் எல்லாம் அந்த நாட்டில் பிறந்திருக்காங்க. வரிசையாக சொல்லணும்னா ஹேம்சந்திர பிரகாஷ், ஸ்ரீ ராமச்சந்திரா, ரோஷன், மதன் மோகன், சலில் சௌத்ரி, ஆர்டி பர்மன், எஸ்டி பர்மன், இவங்களுக்கு மேலே என்ன wonderful wonderful composition they have composed. அது அன்பிலீவபிள். அவங்களுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன புழு.
நான் சொன்னதை அவர் சரியாக கேட்கல. I said one of the finest, one of the finest அப்படின்னு சொன்னேன். அந்த வரிசையில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் கிடையாது. ஒரு சேர், ஒரு ரோலோ சேர் போட்டாச்சுன்னா அவங்க எல்லாம் தான் உட்காரணும் அப்படின்னு இருக்கும். அதில் முன் வரிசையில் அவங்களோட உட்காரக்கூடிய ஒரு தகுதி இருக்கிற ஃபைனஸ்ட் மியூசிக் டைரக்டர். அம்மா, இப்போ எஸ்டி பர்மன் பற்றி சொன்னியே ராஜா.
Yes ma'am.
SD பர்மன்னா ரொம்ப பிரியம் இவருக்கு. இவரை கண்டா ஆர்டி பர்மனுக்கு ரொம்ப பிரியம். நான் அவரோட ரெக்கார்டிங் எப்போ போனாலும் இளையராஜான்னு ப்ரொனவுன்ஸ் பண்ண அவர் சரியாக வராது. How is ஏலியா, how is ஏலியான்னு அப்படின்னு கேட்பார். வேறு யாரை பற்றியும் கேட்டதே கிடையாது. ஆல்வேஸ் இவ இவரை பற்றி தான் கேட்பார். எப்படி இருக்கார், what is a genius, what a great genius is அப்படின்னு சொல்லி. அதில் நீ செஞ்ச ஒரு பாட்டை பற்றி நான் இப்போ சொல்லிட்டு ஓடி போயிடுறேன். அப்புறம்
ம்
ராஜா இன்ஸ்பயர்டா எஸ்டி பர்மனோட ஒரு பாட்டு,
இதில் திவான்.
ये दिल दीवाना है, दिल तो दीवाना है, दीवाना दिल है, ये दिल दीवाना. இது பல்லவி ஹிந்தியில் வந்தது. தில் திவானான்றதை வச்சு எத்தனையோ விதமாக சொல்லியிருக்காங்க. சரணம் வந்து बेचैन रहता है, बेचैन रहता है, தாரா ரரி ராரா தானா நரி ராரா தாரே ரரா தாரா ரா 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 தாரா ரா ரா. இது அவர் பண்ணின சரணம். இவர் அது இன்ஸ்பிரேஷனில் பண்ணது. தன்னாரே நானா தரி தானா நானா தரே தாரே நாரே ரே தானே ரே ரா தேரா தானே தானானே நா. எக்ஸாக்ட்லி அந்த இன்ஸ்பிரேஷன் இருக்கு. தாளம் மாறி போச்சு, சுச்சுவேஷன் மாறி. இஞ்சி ஈடு பழகி பல்லவி என்டையர்லி டிஃப்ரெண்ட். பட் சரணம் பேச்சைன் தரே நன்ன நன்னா கொள்ள அது கொண்டு வந்து ரொம்ப அழகாக மிக்ஸ் பண்ணாங்க. ஆனால் நம்ம எல்லாம் இருக்கும்போது இஞ்சி ஈடு பழகி பற்றியெல்லாம் பேசக்கூடாது. நான் வரேன்டா. Thank you, God bless you.